ரவி, அதான் நம்ம அந்த வீடு பார்க்கலாம்னு சொன்னோம்ல, இதோ இருக்குல்ல அந்த வீடு, அந்த த்ரீ டபுள் சிக்ஸ்டி சிக்ஸ் பில்டிங்னு சொல்லிட்டு இடத்துல அந்த வீடு தான்.
ஆமாம். ஆ.
அந்த வீடை ஒரு வாட்டி நம்ம பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு என்னென்னு கேட்டுட்டு வரலாம்.
சரி, வாங்க போகலாம்.
வாட்ச்மேன் இருப்பார் அந்த டைமில். எயிட் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் செக் பண்ணிட்டு வரலாம். ரிசப்ஷன் ஓப்பனில் தான் இருக்குது. இந்த வீடை பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது எனக்கு. இங்கே பாருங்களேன், பால்கனிலேருந்து பார்த்தாக்கா அந்த ஸ்டேடியம் தெரியுது. பசங்க இப்போ அங்கே தான் விளாண்டுட்டு இருப்பாங்கல்ல. தெரிஞ்சால் ஹர்ஷன் தர்ஷன் நானும் வந்திருப்பேன்ல அப்படிம்பாங்க. இன்னொரு நாள் கூட்டிகிட்டு வந்து காட்டலாம். போய் ஃபஸ்ட்டு இதை பற்றி விசாரிக்கணுமே, எங்கே போய் விசாரிப்பீங்க?
இல்லை இல்லை, இங்கே இது அம்லாக் ப்ராப்பர்ட்டி தான். என் ஃப்ரெண்டு அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு நம்ம ப்ரைஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்களேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இங்கே இது வேறு இடத்துல இருந்திருக்கலாம்னு தோணுச்சு. கிச்சன் தான். போன உடனே கிச்சன் இருக்குது, ஓப்பன் கிச்சன். இந்த கபோர்ட்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த கபோர்ட்லாம். எல்லாமே இங்கே இருக்குது, எதுவுமே நம்ம எடுத்துகிட்டே போக தேவையில்லை. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
இல்லை, ஆக்சுவலி இது நல்லா மென் மெயின்டெனடு. அது இல்லாமல் ஒரு ஒரு விஷயங்களும் உள்ளே உள்ளது, பெட்டாக இருக்கட்டும், இல்லை கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு, இல்லை கிச்சன் கர்டைன்ஸு, இப்படி ஒன்று ஒன்றுமே அவ்வளோ நல்லா இருக்குது.
கர்டனாக இருக்கட்டும்.
ரொம்ப பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது.
எனக்கு என்ன தெரியுமா பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம், அங்கே பாருங்களேன் ஓப்பன் கிச்சன். அங்கே நம்ம சமைச்சிட்டு இருந்தோம்னா இங்கே ஹாலில் உட்காந்துருந்தாங்கன்னா ஃபுல்லாக தெரியும். இப்போ அந்த கர்டன் நகர்த்திட்டு இப்படி போய் பார்த்தோன்னாக்கா இந்த பக்கத்துலேருந்தும் அந்த வியூ தெரியுது, ஸ்டேடியம் இருக்கிறது.
ஆக்சுவலி இதில் என்னென்னா பால்கனி நமக்கு கொஞ்சம் அவ்வளோ பெருசு கிடைக்காது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு வைடு பால்கனி தான் சொல்லலாம். ஏன்னா ரெ எந்த டோர் திறந்தாலும் கிச்சன் சைட்லேருந்தும் இந்த டோர் திறந்துட்டு அந்த டோர் திறந்துட்டு போகலாம், பெட்ரூம் சைட்லேருந்தும் பால்கனிக்கு போகலாம். ஸோ இந்த ரெண்டு இடத்தையும் ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணி பால்கனி அவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. அதான் ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ பெரிய பால்கனி.
சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி ஓகே, அதுக்கப்புறம் இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஜிம்மா இது? ஆமாம்,
ஜிம் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியில் ஸ்விம்மிங் பூல்.
அப்படி வெளில போகலாம்.
இன்னொரு விஷயம் ஒன்று கவனிச்சிங்களா அந்த வீட்டில்?
கவனித்தேன் கவனித்தேன். என்னென்னா நம்ம கேஸ் யூஸ் பண்ண முடியாது இல்லை, எல்லாமே இங்கே எலக்ட்ரிக்கலில் தான் யூஸ் ஆகும் இந்த ஹாட் பிளேட்ஸு. ஸோ நமக்கு எலக்ட்ரிக்கல் கரண்ட்டும் கொஞ்சம் அதிகமாகும், ஈவா சார்ஜ் நமக்கு அதிகமாகுங்க.
கரண்ட் பில் வந்து ஜாஸ்தியாகும்.
நம்ம இப்போது கேஸு நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப சீப்புங்க குக்கிங் கேஸ். இப்போ குக்கிங் கேஸ் யூஸ் பண்ண முடியாது, எல்லாமே ஹாட் பிளேட்ஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரியான எக்ஸ்பென்ஸு கொஞ்சம் அதிகமாகும்.
ஃபுட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு ச டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மைன்றது தெரியல. ஸ்விம்மிங் பூல் அழகாக இருக்குல்ல.
அதை பற்றி ஐடியா இல்லை.
அங்கே பாருங்க, பார்பிக்யூ பண்ணுற இடம் இருக்குது.
ஆ ஸ்விம்மிங் பூல் சூப்பராக இருக்குது.
இந்த வீடு இப்போ உடனே மாற போகிறதில்ல, சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இது வந்து என்றைக்கு எடுத்த வீடியோ அப்படின்னாக்கா கார்த்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ அது. நான் இப்போ தான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்க்கலாம் எப்படி அமையுதுன்னு பார்த்துட்டு வீடு மாற்றுறதுக்கு ஐடியா பண்ணலாம். நிறைய வீடெல்லாம் பார்த்துட்ருக்கோம் இப்போ வரைக்குமே. கரண்ட் பில் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.